முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசிக்கு மூச்சு விட்டுட்டீங்க. ரிஷப ராசிக்கு ஹாயாக இருக்கிறீங்க. ரிஷப ராசிக்கு காலர் தூக்கி விடுறீங்க. ரிஷப ராசிக்கு எல்லா வகையிலும் சிறப்புங்க. ரிஷப ராசிக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக கொடுக்க ஆண்டாக உங்களுக்கு வருது. ஏன்னா அதே எல்லா பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு வருடங்கள் அதற்குரிய நற்பலனை கொடுக்கும். அந்த நற்பலனை கொடுக்கும்போது கூட சில அடியார்கள், சில நேயர் பெருமக்கள் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்குன்னு ஒன்றுமே செய்யலையே, இந்த குரு பயிற்சி எதுவுமே செய்யலைன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு குரு திசையில் புதன் புத்தி வருது, இல்லை சுக்கிர, இப்போ ரிஷபராசியை பற்றி நம்ம பேசுகிறோம், சுக்கிர திசையில் சூரிய புத்தி வருது. அப்போ வரும்போது என்னாகும், அந்த தாக்கங்கள் குறையும். அப்போ ரிஷபராசி ஓகோன்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல முடியாது. அப்போ அந்த தாக்கங்கள் குறையும். அதை மனசில் வச்சுக்கிற வேண்டும். அப்போ தான் நீங்கள் அதுக்கடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போக முடியும். அப்போ ரிஷபராசிக்கு சூரியன் என்றைக்கும் பகை, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சூரிய திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் சூரிய புத்தி, ராகு திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் கேது புத்தி. பார்த்தீங்களா? இதெல்லாம் கீரி பாம்பு, இதெல்லாம் எலியும் பூனையும் மாதிரி, இதெல்லாம் பசுவும் சிங்கம் புலி மாதிரி. இருக்கிற பகை யோனிலே பாருங்க, மோசமானது. அப்படிப்பட்ட இடத்த மறந்துடாதீங்க. ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க. அதை மட்டும் கவனமாக வச்சுட்டு அழகாக வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு மறக்காதீங்க. சிவபுராணம் படிக்க மறக்காதீங்க. பன்னிரு திருமுறையை படிங்க. கோளறு பதிகத்தை படிங்க. நிச்சயமாக கொள்கையில் உங்களுடைய சிறப்பான கொள்கை, உங்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்தக்கூடியது, அதை செஞ்சு முடிக்கணுங்கிற காரணம் எல்லாமே அந்த காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியது நீங்கள். ஏன்னா தனகாரகன் அவன், தனகாரன் உங்களுக்கு. அந்த தனகாரனாக இருப்பதனால் நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த ராஜகிரகங்கள் அத்தனை உங்களுக்கு ஒப்புவிக்கும், உங்களை ஊக்குவிக்கும், மிக பயனாளியாக ஆக்கும்.